ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கேஸ் ஸ்டேட்மெண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு ப்ரோக்ராம் நாலேஜ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு if else statement எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியும் இல்லையா? அதாவது நம்ம ஒரு கண்டிஷனை கொடுப்போம், அந்த கண்டிஷனை கொடுத்துட்டு அந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபைட் ஆச்சு அப்படின்னா ஒரு ஆன்சர், இல்லை அப்படின்னா இன்னொரு ஆன்சர், கரெக்டா? ஸோ அதே மாதிரி தான் இந்த கேஸ் ஸ்டேட்மெண்ட் ஒர்க் ஆகும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு கண்டிஷனை செக் பண்ணுவோம். ஒரு கண்டிஷனோ இல்லை மல்டிபிள் கண்டிஷனோ நம்ம கொடுத்துருப்போம். அந்த கண்டிஷன் கண்டிஷன் சாட்டிஸ்ஃபைட் ஆச்சு அப்படின்னா அதை பேஸ் பண்ணி ஒரு ஆன்சர் கொடுப்போம். இந்த அவுட்புட் எனக்கு காமி, இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபைட் ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லி கொடுப்போம். இல்லை அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபைட் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா வேற ஒரு ஆன்சர் கொடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இருக்கிற ஒரு வேல்யூவை வச்சு ஒரு கண்டிஷனை பேஸ் பண்ணி புதுசாக ஒரு ஆன்சர் கொடுக்குறது தான் இதோட யூசேஜ் நம்ம, சரிங்களா? இப்போ இதோட சின்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, கேஸ் when அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே வந்து கண்டிஷன் வரும். ஒன் ஈக்குவல் டு ஒன்னா இல்லைன்னா ஒன்று not equal to ஒன்னா இந்த மாதிரி கொடுத்தா இதோட ஆன்சர் வந்து எப்படி இருக்கும்னா வென்னுங்கிறது கொடுத்து அதுக்குள்ள இந்த ஆன்சர் போடணும். So your answer is correct அப்படிங்கிற மாதிரி போடணும். சரி, இல்லை அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னா எல்ஸ் அப்படின்னு போட்டு நீங்க என்ன பண்ணலாம், your answer is not correct. So அந்த மாதிரி கொடுத்துடலாம். அது ஃபைனலாக என்ன பண்ணணும், எண்டுன்னு போட்டு முடிச்சுட்டு இதுக்கு ஒரு நேம் கொடுக்கணும். கொடுக்குன்னா கொடுங்க, இல்லை அப்படின்னா பெருசாக ஷோ ஆகும். பட் எப்போதுமே ஒரு நேம் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒரு நேம். இப்படி தான் இதோட சின்டெக்ஸ் இருக்கு. ஸோ என்ன சொன்னால் கேஸ் அப்படின்னு கொடுத்துரும். இதான் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட். அதுக்கப்புறம் வென்னு கொடுத்துட்டு எப்போ ஒன்று ஒன்று ஈக்குவல் டுன்னு உங்களுக்கு தெரியுதோ அப்போ வந்து உங்களோட ஆன்சர் வந்து இஸ் கரெக்டுன்னு வரணும், சரிங்களா? இல்லை இது தப்பு அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு ரெண்டாவது பிரிண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுறோம். ஸோ நம்ம ஒரு கண்டிஷன் வச்சு எழுதுவோம். இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு செலக்ட் ஸ்டேட்மெண்ட்டை நம்ம உள்ள கொடுப்போம். செலக்ட் நெக்ஸ்ட் கொடுத்து ஃப்ரம் டியூல் டேபிள் அப்படின்னு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒன்று ஒன்று ஈக்குவலாக அப்படின்னு செக் பண்ணுவோம். அது கண்டிப்பாக கரெக்ட் தான். அப்போ வந்து உங்கள் ஆன்சர் வரும், your answer is correct அப்படின்னு வரும். ஸோ இப்போ ரன் பண்ணுறேன், என்ன வரும், your answer is correct. So your answer is correct. So இந்த மாதிரி பிரிண்ட் ஆயிருக்கும், ஓகேங்களா? என்ன சாரி, மார்க் செலக்ட் பண்ணிட்டேன். Okay, hmm so your answer is correct. இப்போ இதே இதில் not equal to போட்டோம் அப்படின்னா அங்கே என்ன நடக்கும் பாருங்க. ஏன்னா ஒன்று ஒன்று ஈக்குவல் டு, பட் நாங்கள் நாங்கள் என்ன கண்டிஷன் கொடுத்துருக்கோம், not equal to கொடுத்துட்டோம். அப்போ என்ன ஆகும்னா ரெண்டாவது ஆன்சர் உங்களுக்கு பிரிண்ட் ஆகும், your answer is not correct அப்படின்னு சொல்லிட்டு பிரிண்ட் ஆகும், சரிங்களா? இப்போ இதை ரன் பண்ணுறேன். இப்போ என்ன ஆகும் பாருங்க, your answer is not correct. So நீங்கள் கொடுக்குற கண்டிஷனை பேஸ் பண்ணி உங்களுக்கு எந்த ஆன்சர் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணலாம்.
சரி, சரிங்களா? இது உங்களுக்கு நிறைய இடத்துல யூஸ் ஆகும். ஒரு ஃபிளாக் காலம் கிரியேட் பண்ணுறதுக்கு இதில் வந்து மல்டிபிள் சினாரியோ பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு ஃபிளாக் காலம் கிரியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்று ஒன்று இந்த மாதிரி ஈக்குவல் இந்த மாதிரி இருந்தாலோ, இல்லைன்னா வேற ஏதாவது மாதிரியோ, இல்லை ஒன் is நல் அப்படிங்கிற மாதிரி, இல்லை ஏதாவது காலம் வந்து கொடுத்துட்டு இந்த காலம் வந்து இந்த மாதிரி ஒரு காலம் நேம் is நல் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் செக் பண்ணலாம். ஸோ நிறையா இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி லாஜிக் வேணுமோ இதில் நீங்கள் உள்ளே கொடுக்கலாம். சரிங்களா? As long as it will meet the condition அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே, வேறு ஏதாவது டேபிள் வேணுங்கிற மாதிரி செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் சிட்டியில் என்ன இருக்குன்னு பார்த்தா இந்த சிட்டி டேபிள் என்ன இருக்குது. ஓகே, இது கண்ட்ரி கோட் வந்து செவன்டி ஃபைவ். சரிங்களா? இப்போ இதை பேஸ் பண்ணி ஒரு இது எழுதுவோம். மொத்தம் இது எவ்வளோ ரெக்கார்ட் இருக்குது? கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அறநூறு ரெக்கார்ட் இருக்குது. ஸோ இது பார்க்கும்போது டூ டிஜிட்டு மேக்ஸிமம் த்ரீ டிஜிட் தான் இருக்குது. ஓகேவா? இப்போ இது கண்டிஷன் எழுதுவோம். என்ன எழுதுவோம்னா case when country I D less than ஃபிஃப்டியாக இருந்துச்சு அப்படின்னா வென்னு கொடுத்து ஸ்மால் அப்படிங்கிற ஸ்மாலர் சிட்டி அப்படின்னு கிளைம் பண்ண சொல்லுவோம். சரிங்களா? இல்லை நெக்ஸ்ட் கண்டிஷன் கொடுப்போம். கண்ட்ரி ஐடி கண்ட்ரி ஐடி ஐம்பதுக்கு ஈக்குவலாகவோ இல்லை அதை விட பெருசாகவோ இருந்துச்சு அண்ட் அதே கண்ட்ரி ஐடி நூறுக்கு சின்னதாகவும் இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்னா மிட் லெவல் மிடில்னு கொடுத்துருவோம். சரியா? இல்லை மிட் சிட்டி அப்படின்னு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் எந்த ஆன்சர் வந்தாலும் சரி எல்ஸ்ன்னு கொடுத்து லார்ஜர் சி லார்ஜர் சிட்டி அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்கிறோம். இதை எண்டு பண்ணுறோம். எண்டு பண்ணிட்டு இதுக்கு ஒரு நேம் கொடுக்குறோம். சிட்டி லெவல் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேம் வச்சுக்கோம். சரிங்களா? சிட்டி லெவல்ஸ் அப்படிங்கிற மாதிரி இதை வச்சுக்கோங்க. இப்போ இதை ரன் பண்ணி பார்ப்போமா? இது எரர் காட்டுது. ஓகே, இது இங்கே வரும் முன்னாடி. ஸோ இப்போ ரன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இதில் ஸ்மாலர் சிட்டி இந்த மாதிரி கிடச்சிருச்சு. ஆனால் இப்போ இருக்கிற அறநூறுக்குமே உங்களுக்கு அறநூறு ரெக்கார்டுமே ஃபெச் ஆயிடுச்சு. ஸோ இதோட இந்த ஸ்டாரை போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிஷனை பாருங்க, ஐம்பதுக்கு கீழே இருந்துச்சுன்னா ஸ்மாலர் இது பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ முப்பத்தொன்று ஐம்பது கீழே வந்து ஸ்மாலர் வந்துச்சு. ஸோ ஐம்பதுக்கும் நூறுக்கும் இடையில இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் மிட் லெவல் சிட்டின்னு காமிக்கிறோம். நூறுக்கு மேலே இருந்தாலே லார்ஜர் சிட்டின்னு அப்படி சொல்லிட்டோம். ஸோ நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் அந்த லாஜிக் கரெக்டாக அப்ளை ஆயிருக்கும், கரெக்டாக. ஸோ இது இது எந்த மாதிரி சினாரியோக்கு யூஸ் ஆகும்னு சொன்னால், இதை வச்சு நம்ம பின்னாடி ஒரு இது நம்ம பண்ணுவோம். நான் அக்ரிகேட் ஃபங்க்ஷன் ஒரு இது வந்து அப்போ இது வந்து உங்களுக்கு பயங்கர யூஸாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படி தான் ஒரு கேஸ் ஸ்டேட்மெண்ட் எழுத போகிறோம். இதை நல்லா உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது ஃபியூச்சரில் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? Okay, we will meet in another video. Thank you guys. Thank you all. Bye.